வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் யாருக்கு தான் இல்லை? விருப்பு வெறுப்பு யாருக்கு தான் இல்லை? வெற்றி தோல்வி இங்கே அடையாதவங்க யார் தான்? தோல்வியை அடைந்தவர்களும் உண்டு, வெற்றியை அனுபவிப்பவர்களும் உண்டு. இதெல்லாம் மாறி மாறி தான் இருக்கும். ஆனா வெற்றி மட்டுமே எனக்கு கிடைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது பேராசை. பெரு நஷ்டத்துல தான் முடியும் பேராசை. தோல்வி மட்டுமே இருக்கேங்க, நான் இந்த உலகத்துல வாழ்ந்து என்ன புண்ணியம் அப்படின்னு எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவரும் இல்லை. இதை தயவு செய்து நாம புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க அப்பாவை எடுத்துக்கங்க, உங்க தாத்தாவை எடுத்துக்கங்க, உங்க மாமாவை, பெரியப்பாவை, பெரியம்மாவை, எதிர்த்த வீட்டுக்காரன்னு யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. முப்பது வருடம் வாழ்ந்தவர்களும் அப்படின்னு இருக்க மாட்டாங்க, முப்பது வருடம் வீழ்ந்தவர்கள் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துல ஒரு டேக் ஆஃப் அப்படின்னு வாழ்க்கையில கிடைக்கும். சரி, டேக் ஆஃப் எனக்கு எப்பங்க ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒவ்வொருவருக்கும் டேக் ஆஃப் வரக்கூடிய இத்தனாம் தேதி இத்தனை மணியிலிருந்து உங்களுக்கு டேக் ஆஃப் ஆகும், உங்களுக்கு டேக் ஆஃப் ஆகும்னு எல்லாருக்கும் ஒரே நாள் சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்கள் கர்மா சம்பந்தப்பட்டது, உங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியம் சம்பந்தப்பட்டது. சமீபத்தில் என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்த்தாரு, பரிகாரம் கேட்டார். அவருக்கு திருமண தோஷம் அப்படின்ட்டு ஒன்று இருந்துச்சு. அந்த திருமண தோஷத்துல நான் அவர்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொன்னேன். அதாவது உங்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருவர் தாலியை கழற்றி தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க, ஏங்க தாலியை போய் யாராவது தூக்கி போடுவாங்களா அப்படின்னு செய்திருக்கலாம். நீங்க உங்க அம்மாட்டையாவது உங்க வீட்டுல பெரியம்மா யாராவது இருந்தாங்க, வயசா அப்பா இருந்தாங்க, யார்ட்டையாவது கேளுங்க அப்படின்னு உடனே அவங்களுடைய அம்மாவுக்கு இது குறித்து சரியா தெரியல. அவங்களுடைய அத்தைகிட்ட இதை கேட்டிருக்காங்க. அத்தைகிட்ட கேட்டதுக்கு, ஆமா எங்களுடைய மூணு தலைமுறையில வந்து எங்க தாத்தா சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எங்க அப்பா வந்து எங்க விவ குடியானவர்களா இருந்தப்ப நிறைய பெண்கள் விவசாயத்துக்கு வந்து ப பணியாற்றும் போது எங்க அப்பா பணக்கார திமிர்லையும், எங்க அதாவது எங்களுடைய மூதாதையர்ல ஒருத்தர் பணக்கார திமிர்லையும் ஜாதி திமிர்லையும் பெண்களை வந்து சல்லாபத்துக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு காசு கொடுக்குறேன், இல்லாட்டினாக்கா உனக்கு நான் வந்து நான் சொல்றது நீ சம்மதிக்கலை அப்படின்னு சொன்னாக்கா உனக்கு வேலை கிடையாது, இந்த ஊர்ல நீ வாழ முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லி பல பெண்களை அது மாதிரிலாம் சூறையாடி இருக்காரு. இதையெல்லாம் வெகுண்ட எங்க பாட்டி என்ன பண்ணினாங்க, ஒரு தடவை போய் அந்த அறுவடைக்கு தயாராக நாளையோ நாளை மறுநாளோ நெல்லு காசா ஆகக்கூடிய அந்த தருணத்துல எல்லாத்தையும் கோபத்தோட வெட்டி சாய்ச்சிட்டு வீட்டு வாசல்ல நின்று சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு தாலியை அப்படியே அறுத்து தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வகையில அதனால அன்னைக்கு இருந்த குடியானவ பெண்கள் எல்லாருக்குமே நல்லது நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னாலும் கூட, அதற்கு அடுத்த கட்டமா எங்க அந்த தாத்தா திருந்திட்டாரு அப்படின்னு சொன்னாலும் கூட, தாலியை இப்படி கழற்றி தூக்கி வீசலாமா? இதுக்கு உங்க வீட்டுல உங்க மூதாதையர் அந்த தாத்தாவுடைய கழுத்தையே சீவிருந்தாலும் தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். ஆக ஒரு பெண்ணுக்கு தாலி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா அப்படின்னா பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு குடும்பத்துக்கே தாலிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெண்ணுடைய கழுத்துல இருக்கிறதுனாலயே அந்த பெண்ணுக்கு பெண்ணுக்கு உரிமையானது தான் தாலி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லைங்க. நீங்க ஒரு சபையில ஒரு ஆண் போய் நிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட அவன் ஒரு குடும்பஸ்தனாக, அவன் ஒரு ஒரு மனைவியினுடைய கணவனாக, ஒரு பெண்ணினுடைய கணவனாக, ஒரு பெண்ணுக்கு உரியவனாக அவன் போய் நின்னாக்க அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. கல்யாணமே ஆகாம போய் நின்னான்னா அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. கல்யாணமாகி மனைவியை இழந்துட்டு ஒருத்தன் நிக்கிறான்னா அதுக்கு ஒரு, அதனால தாலிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத குடும்பத்தில் ஒரு சாபம் நிகழத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி. அதனால பொதுவாக தாலியை கழட்டி வீசுறது, தாலிக்கு பதிலாக செயின் போட்டுக்கிறது இப்படின்னு தயவு செய்து செய்யாது. ஒரு அம்மா கேட்குறாங்க, ஏன் சார் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாமி சரடு மாற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யாராவது கழுத்தில் இருக்கிற சரடை அவுத்துட்டு வேற சரடு போடுவாங்களா? இது ஒரு அடிப்படையான விஷயம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம நம்ம கூடவே பெற்றவங்க இருந்திருந்தாங்கனாக்கா தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் தெரியாததுனால தான் அதெல்லாம் இன்றைக்கு அடுத்தடுத்த சந்ததியினருக்கு சாபங்களாக, சாபத்துக்கு விமோச்சனமே இல்லாத விஷயங்களாக போய் சேருது. அதனாலதான் இன்னைக்கு புதுசு புதுசா பரிகாரங்கள்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட பேர் வராங்க. ஒருத்தன் என்னடானாக்கா, நீங்க பேசிட்டே இருக்கீங்க, லைட் ஆஃப் ஆகுது அப்படின்னாக்கா உங்க வீட்டுல செய்வினை வச்சிருக்காங்கன்றான் ஒருத்தன். ஏண்டா அப்படின்னா இளையராஜா ரெக்கார்டிங் பண்ணும்போது லைட்டு ஆஃப் ஆனிச்சு, கரண்ட் கட் ஆயிடுச்சு, அப்படின்னா இளையராஜாவுக்கு செய்வினை வச்சுட்டாங்களா? அப்படி செய்வினை வச்சதா நீ சொல்ற அந்த நம்பர் தான் இருந்தாக்க இளையராஜா எப்படா சிம்போனி வரைக்கும் போய் ஜெயிச்சிருக்கான் மனுஷன் எண்பத்தி மூணு வயசுல, அறிவு இருக்காடா உனக்கு அப்படின்னு அந்த சாமியாரை பார்த்து, அந்த போலிச்சாமியாரை பார்த்து திட்டணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அதனால தாலி வைத்திருப்பவர்கள், தாலியை அணிந்து கொண்டிருப்பவர்கள், அல்லது கணவனை இழந்துவிட்டு தாலியை கழற்றி வீட்டில் வச்சிருக்கிறவங்க அந்த தாலிக்கு உரிய மரியாதையை உரிய நேரங்களில் உரிய விதத்துல செலுத்திடணும். அதனாலதான் அந்த தாலி எங்கேயும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் கணவரை இழந்துவிட்ட நிலையில் இருப்பவர்கள், விதவையாகி விட்டவர்கள் அந்த தாலியை தன்னுடைய மகனுக்கு கொடுத்துருவாங்க. அந்த தாலியை உருக்கி அந்த பையன் மோதிரமாகவோ செயினாகவோ அணிந்து கொள்வது வழக்கம். சங்கருடைய படத்துல, அந்த ஜென்டில்மேன் படத்துல அந்த அர்ஜுன் வந்து அம்மாவுடைய தாலியை போட்டிருப்பார் இல்லையா? அப்படி தாலியவே போட்டுக்கணுங்கிறது அந்த படத்துல கதையை முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக. அப்படி தாலியவே போட்டுக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. அந்த தாலியை உருக்கி வேறு வடிவமாக மாற்றி போட்டுக்கிட்டாக்கத்தான் நம்ம வீட்டில் இருக்கிற சாபங்கள் விமோச்சனம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். சாபம் மட்டுமே நடந்துட்டு இருக்குனாக்க அந்த குடும்பத்துல சந்தோஷத்துக்கு இடமே கிடையாது. அதனால மாங்கல்யத்துக்கு மரியாதை கொடுங்க. அது வீட்டில் இருக்கிற கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், மாங்கல்ய பலம் அது வரணும்னா வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். சமீபத்துல ஒரு கோயிலுக்கு நான் போயிருந்தப்ப அந்த கோயில்ல மாமியார், மாமனார், கணவர், மருமகள் அப்படிங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அங்கே அம்பாள் சன்னதியில வந்து குங்குமம் கொடுத்தாங்க. அந்த குங்குமத்தை வாங்கி அப்படி இட்டுக்கிட்டாங்க, நெத்தியில இட்டுக்கிட்டாங்க, நெத்தி வகுட்டில் இட்டுக்கிட்டாங்க. உடனே தாலியை எடுத்து அப்படி குங்குமத்தில் இட்டுக்கிட்டு அப்படி கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மா மருமகளை கூப்பிட்டு, பண்ணு நீயும் அப்படி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இல்லை இல்லைன்னு அந்த பொண்ணு சமாளிக்குது. அந்த சமயத்தில் தான் அந்த பொண்ணு தாலியே இல்லை அப்படிங்கிற விஷயம், தாலியே கழட்டி வச்சுட்டாங்கிற விஷயம் தெரியுது. அப்போ அம்மா அந்த இடத்துல அழுத அழுகை இருக்குல்ல, என் மருமகன் இப்படி பண்ணிட்டாரு, என் மருமகன் எப்படி, என் பையன் எப்படி நல்லா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பையன் வந்து அதை சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டான். அவன் இந்த வயசு பையன் சாதாரணமாக தான் எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி தாலியை கழற்றி வைப்பது சரியா? நம்ம வேலைக்கு போட்டுட்டு போகிற சட்டையவே நாளைக்கே அதை போட்டுக்கணும் அப்படின்னாக்க அதை ஒழுங்கா ஒழுங்கான ஒரு இடத்துல வைக்கணும். நம்ம துவைச்ச துவைக்க துவைக்க வேண்டிய துணியை ஒரு இடத்துலையும், துவைக்கிற துணியை காய போடுறதுக்கு ஒரு இடத்துலையும், காய போட்ட துணி காஞ்ச பிற்பாடு ஒரு இடத்துலையும், காஞ்ச துணியை மடித்து பீரோவில் ஒரு இடத்துலையும் வைக்கிறோம் போது ஒரு சாதாரண கிழிந்து நைந்து போகக்கூடிய துணிக்கு கொடுக்குற மரியாதையை கூட தாலிக்கு கொடுக்கலன்னு என்ன? தாலி வரம் தரக்கூடியது, பலம் தரக்கூடியது, ஆயுள் தரக்கூடியது, ஆயுள் வளம் தரக்கூடியது, ஆயுளை நீட்டிக்கக்கூடியது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய கணவன் மகளுக்கு. வணக்கம்.